சார் இருந்தாருன்னா ஜாலியா இருக்கும், சார் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, உண்மை, உண்மை.
ஸோ அந்த மாதிரி நம்மளும் ஸோ இது வந்து நிறைய பேர் வர்றதுக்கு தெய்வீக ஆற்றல் இருந்தால் தான் நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்.
வாடிக்கையாளர் குவிய. கண்டிப்பா இது எல்லாருக்குமே தேவை. ஆமா, இறையோட சக்தி வேணும் இல்லையா?
ஸோ வியாபாரத்தில் வந்து வசியம்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம கடைக்கு தேடி வர்றதுக்கான ஆற்றல் இது கொடுக்கும்.
வசியத்தன்மை.
வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு.
செல்வ செழிப்பு உண்டாக. வியாபாரம் வந்து நல்லா விருத்தியாக.
ஒரு கடை அது இல்லை, இந்த வியாபாரத்தின் மூலியமா கார் வாங்குறது, வீடு வாங்குறது, நகைகள் வாங்குறது.
ஓ! பர்சனலா.
ஏன்னா அந்த வியாபாரத்துல தேவையில்லாம இப்ப நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற பணத்தை வந்து தேவையில்லாம விரைய செலவா ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரி செலவாக்காம இது பண்றது. மூணு விஷயம் இருக்கு: அதிர்ஷ்டம், பணம், கார்.
அதிர்ஷ்டம், வெற்றி, காதல்.
ஸோ காதல்னா அன்பு.
ஓகே. அன்பு, அன்பு.
நம்ம மேல ஒரு பிரியமா இருப்பாங்க. நம்ம வளர்றதுல எதனா தடை இருந்ததுன்னா அதை மாத்துறதுக்கு
தடைகளின்றி வளர.
ஒளி எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
இது வந்து தான் வந்து பாத்தீங்கன்னா பிஸ்னஸுக்காக கொடுக்குற பதிமூணு ஆயில்.
ஓகே.
ஸோ பார்க்கறதுக்கு எப்பயுமே சொல்லுவாங்க மூர்த்தி மூர்த்தி பெருசு கீர்த்தி சிறுசுன்னு சொல்லுவாங்க. ஸோ கீர்த்தி பெருசு மூர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ சின்ன விக்கிரகத்துல பெரிய ஆற்றல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பாட்டிலும் உங்களுக்கு ஸ்மால் சைஸா தெரிஞ்சாலும் இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாட்டிலையும் இருபது மூலிகைக்கான சாரங்கள் இருக்கு.
சின்னதா தான் இருக்கு. ஆமா, உற்சாகமாக பணிபுரிய அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா?
ஸோ ஆமா, எதனாலனா வேலை பார்க்குற இடத்துல சும்மா ஊனை விட்டு இருந்துக்கிறதோட நம்மளும் சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷமா.
உண்ம, உண்ம. எனர்ஜிட்டிக்கா இருக்கணும்.
இவர் இருந்தாலே ஒரு எலக்ட்ரிஃபையா இருக்குங்க அப்படின்ற பேர் எடுக்கணும்.
கரெக்ட்.
ஸோ இதுல நம்ம சிசிவலியில கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க, சார் இருந்தாருன்னா ஜாலியா இருக்கும், சார் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, உண்ம, உண்ம.
ஸோ அந்த மாதிரி நம்மளும் ஸோ இது வந்து நிறைய பேர் வர்றதுக்கு.
வாடிக்கையாளர் குவிய. கண்டிப்பா இது எல்லாருக்குமே தேவை. பிசினஸ் பண்ற எல்லாருக்கும்.
ஸோ தெய்வீக ஆற்றல் இருந்தால் தான் நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்.
ஆமா, இறையோட சக்தி வேணும் இல்லையா?
ஸோ வியாபாரத்தில் வந்து வசியம்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம கடைக்கு தேடி வர்றதுக்கான ஆற்றல் இது கொடுக்கும்.
வசியத்தன்மை.
ஆமாம், இது வந்து நட்பு. ஸோ கஸ்டமராக மட்டும் இல்லாமல் அந்த கஸ்டமர் வந்து நமக்கு நண்பனாக மாறணும்.
ம்ஹ்ம். ஒரு சொந்தமா.
ஸோ என்னோட கடை, ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம் நம்மளோட சொந்தங்கள் இந்த மாதிரி தான்.
கண்டிப்பா நம்ம சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் மாதிரி இல்லையா?
ஸோ அந்த இதுதான்.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்துங்கன்னா அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்.
கடை வச்சாங்கப்பா, ஓஹோன்னு வந்தாங்கப்பா, அதிர்ஷ்டக்காரங்க, அந்த இது இது.
லக்கு வேணும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு.
செல்வ செழிப்பு உண்டாக.
ஒரு கடை அது இல்லை, இந்த வியாபாரத்தின் மூலியமா கார் வாங்குறது, வீடு வாங்குறது, நகைகள் வாங்குறது.
வியாபாரம் வந்து நல்லா விருத்தியாக. ஓ! பர்சனலா.
ஏன்னா அந்த வியாபாரத்துல தேவையில்லாம இப்ப நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற பணத்தை வந்து தேவையில்லாம விரைய செலவா ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரி செலவாக்காம இது பண்றதுக்கு.
சூப்பர்.
செய்வினியோரும் மோசமா வந்து கந்திஷ்டி தான்.
கண் திருஷ்டி மெயினா எல்லா வியாபார ஸ்தலத்துலயும் இது வைக்கணும்.
அதை போகிறதுக்கு இது இது ஒண்ணுதான். இது வந்து வியாபாரம் செழிக்க நீங்க கேட்டீங்களே பிரான்ச்சஸ் அந்த மாதிரி இதுதான் அந்த இது கொண்டு வரதுக்கு.
ஆமா, வியாபாரம் செழிக்க. சூப்பர்.
இது வந்து மணி அட்ராக்ஷன்.
ஓகே.
ஸோ வந்து சுத்தி பார்த்துட்டு போகாம பொருள் காசு கொடுத்து வாங்குவாங்க, அதுக்கான ஒரு இது.
செல்வத்தை ஈர்க்க. வாங்கிட்டு
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் இருக்கு: அதிர்ஷ்டம், பணம், கார்.
அது சொல்லுங்க. அதிர்ஷ்டம், வெற்றி, காதல். ஓகே.
ஸோ காதல்னா அன்பு.
அன்பு, அன்பு,
நம்ம மேல ஒரு பிரியமா இருப்பாங்க. நம்ம வளர்றதுல எதனா தடை இருந்ததுன்னா அதை மாத்துறதுக்கு.
தடைகளின்றி வளர.
ஆமா, வியாபாரத்துல இருப்பு முதல் நம்ம பிசினஸை நமக்கு பிடிக்கணும்.
ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணணும்னு நீங்க மக்களுக்காக சொல்லிடுங்களேன்.
ஸோ இது ஒரு காம்போ. இது இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு ஆயில் இருக்கும். ஒரு ஆயில் பாட்டில் ஐநூறு ரூபாய், பதிமூணு ஆயில் பாட்டில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இது கூட நீங்க டிஃப்யூசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொசுவத்தி சொருகிற மாதிரி ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்கும். அதை வாங்கிட்டு அதுல பச்சை கற்பூரம் போட்டு அந்த பச்சை கற்பூரத்துல இந்த ஆயிலை ஒரு துளி விடணும். காலையில கடை திறக்கும் பொழுது, அப்புறம் மதியான நேரத்துல, ஏன்னா அந்த சாயங்காலம் அந்த நாலரை ஆறு அந்த நேரத்துல ஒரு துளி விடணும். நைட்டு கந்திஷ்டி ஆயில் மட்டும் தனியாக வச்சு அதை துளி விடணும்.
ம்.
ஸோ ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் நீங்க இந்த மாதிரி விட்டீங்க அப்படின்னு சொன்னா இதோட வாசனை அந்த கடை முழுக்க பரவும். ஸோ வெளியில பாக்குறவங்களுக்கு அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை தான் தெரியும். அந்த பச்சை கற்பூரம்ன்றது உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல வைப்ரேஷனை கொண்டு வரும். அந்த நல்ல வைப்ரேஷனோட தன்மை என்னன்னா, எதுக்காக அந்த தெய்வத்தை நம்ம உள்ள கூப்பிடுறோம், அந்த கூப்பிடக்கூடிய தெய்வம் நம்ம என்ன பண்ணணுன்றதுக்கு தான் இந்த ஆயில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும்.
நிச்சயமா வியாபார ஸ்தலத்துல இருக்கிற எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அடுத்த நேயர் யார் அப்படின்றத பார்த்துடலாம்.
ஹலோ. ஹலோ,
வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
நாங்கள் பல்லாவரத்துலேருந்து பேசுகிறோம்.
பல்லாவரத்துல இருந்து. உங்க பேரு?
என் பேர் கார்த்திகா.
கார்த்திகா. சொல்லுங்கம்மா, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? எதுக்கு கால் பண்ணிருக்கீங்க?
இப்போ நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். இதுவாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேலை செஞ்சிருந்த இடத்துலேருந்து நாங்கள் நின்றுட்டோம்.
சரி, வேலை கிடைக்கணுமோ?
வேலை பளு அதிகமாக இருக்குது. எங்கள் வந்து ரிஷப ராசி.
ம், இல்ல வேலை வேணுங்கிறதுக்காக கால் பண்ணிருக்கீங்களா?
ம், தனியாக இல்லை இல்லை, ஒரு தொழில் மாதிரி எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஆசை. அது எந்த மாதிரி தொழில் செஞ்சால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத கேட்கணும்.
சொந்த தொழில் செய்யணுன்றது ஆசையா உங்களுக்கு?
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. உங்க பேருமா?
என் பேர் கார்த்திகா.
ரிஷபராசி, என்ன நட்சத்திரம்?
ரோகிணி நட்சத்திரம்.
ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி அப்படின்னு சொன்னோம்னா இப்ப நான் ஜென்ரலா தான் சொல்ல முடியுமா? அது ஜென்ரலா சொல்றேன். ஃபேஸ் ரீடிங்ல பார்க்கும்பொழுது நான் உங்களுக்கு டீட்டெயில்டா சொல்ல முடியும். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி யாருன்னு கேட்டீங்கன்னா காளி கிருஷ்ணன்.
ஆ ஓகே சார். ஆ
ஸோ இவங்க தான். ஸோ ஆடம்பரமான பொருட்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாத சில அலங்கார பொருட்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? வீட்டுக்கு இது தேவை, ஆனா சில வாங்கினாலும் வாங்கலாம், வாங்காமலையும் போகலாம் அப்படின்ற மாதிரி பொருட்கள் வரும் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸு, அந்த மாதிரி
கிஃப்ட் ஐட்டம்ஸ் மாதிரி.
ஆ
பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நீங்க பண்ணலாம். அந்த லேடிஸுக்கு ரிலேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க சேல் பண்ணலாம். Hair band, clips, Saris, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ஆ okay sir. ம்
ஸோ அதே மாதிரி உங்களோட லக்கி சாம் வந்து கிருஷ்ணன் தான். நீங்க ஃபேஸ் ரீடிங் பார்க்கும் பொழுது அந்த எந்த கிருஷ்ணன் எந்த ஊர்ல இருக்கிறாரு, அதே போல உங்க கர்ணம் என்ன, எதனாலனா கர்ணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு வந்து கர்ணம் ரொம்ப முக்கியம். கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் மிஸ்ல எல்லாமே தட்டி போகும், ஜஸ்ட் மிஸ்ல எல்லாமே கிடைக்கும். அந்த கர்ணம் சுப கர்ணத்துல இருக்குமா அசுப கர்ணத்துல இருக்குமா?
ஆமாங்க சார். ம்.
அதே போல நம்மளோட பெயர் வந்து அதிர்ஷ்ட எழுத்துல தான் வச்சிருக்கிறாங்களா, இல்ல நம்மளோட இதுல ஏதாவது மூதாதைய சாபம் இருக்கா, இல்ல நாக தோஷம் இருக்கா, இல்ல புத்திர நாக தோஷம் இருக்கா, இதெல்லாமே இந்த Face ரீடிங்ல உங்களுக்கு கிளியரா பார்க்கலாம்.
ம். ம். Okay sir.
ஸோ நீங்க பிசினஸ் பண்ண போறீங்கன்னா எந்த பிசினஸ் வேணாலும் நீங்க தாராளமா எடுத்து பண்ணுங்க.
Okay sir.
கொஞ்சம் அலங்காரம் சம்பந்தப்பட்ட பிசினஸா பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு பிசினஸ்ல வந்து பீக் எடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட தைலங்கள் இருக்கு, எந்திரங்கள் இருக்கு.
Okay.
இதெல்லாமே நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். அதே போல நீங்க பிசினஸ் தொடங்கும் போது சொல்லுங்க, வேணும்னா நம்ம கிட்ட மூணு அம்பாள் இருக்காங்க.
ம்.
ஜேஷ்டா தேவி, அது Bhuvaneswari, அதுக்கப்புறம் வராகி, அதுக்கப்புறம் ராஜ மாதங்கி.
Okay sir.
இந்த மூணு அம்பாளை எடுத்துட்டு வந்து நாங்க பூஜை பண்ணி கூட கொடுக்குறோம். நல்ல மாற்றத்தை நீங்க பார்க்கலாம் வித்தின் இயர்க்குள்ள.
Ah okay sir.
நீங்க முதல்ல இதை செஞ்சு பாருங்கம்மா. இதுல உங்களுக்கு முதல்ல இந்த பிசினஸ் ஆரம்பிங்க, இது கண்டிப்பா சக்சஸா போகும்.
Okay sir. ம்.
ஃபேஸ் ரீடிங் பார்த்து பர்டிகுலரா உங்களுக்கு என்ன பிசினஸ் சூட்டபிளா இருக்குன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
சாரை வந்து நேரில் பார்க்கணுன்னா எப்போ வரணுங்க?
நேர்ல பார்க்கலாம், அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இந்த லைவ் முடிஞ்சோடனே கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல வந்து மீட் பண்ணுங்க.
அதுதாங்க, ஒரு நாளைக்கு பத்து பேர் தான் பார்க்கறது. நீங்க என்னைக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
நாங்கள் இதுக்கு முன்னாடி கால் பண்ணோம் சார். அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் சொல்கிறேன் அப்படின்னாங்க, அப்புறம் சொல்லலை சார்.
ஓகே, இல்ல மேம், இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா காலையில நாங்க புது யுகம் லைவ் போயிட்டு இப்பதான் வந்தோம்.
அதுக்கு சொன்னேன்.
வந்த உடனே இந்த லைவ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம பூஜைக்கும் வெளியில போயிட்டு வர வேலை இருக்கு. ஸோ கோவில்ல கோவில் இருக்கறனால கோவிலையும் பூஜை போவோம்.
Okay sir.
அதனால தான் நீங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் வேணுன்றதை நீங்க கேட்டுக்கோங்க. இந்த லைவ் கட் ஆனோடனே Phone பண்ணுங்க, உங்களுக்கு லைவ் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க.
Okay sir.
நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நான் ஃபேஸ் ரீடிங் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் என்ன பிசினஸ் பண்ணா கரெக்டா இருக்கும் எல்லாமே நான் சஜஸ்ட் பண்றேங்க.
இந்த வீக்ல கண்டிப்பா உங்களுக்கு பார்த்துருவாங்கம்மா.
Okay sir. ஆ நன்றி.
நன்றி நன்றி.
ஆ நன்றி.